நல்லா இருக்கிறியாடா? பாட்டு ஒன்று மாதிரியா மானாவாரியா ஆட சொன்னா
அது இல்ல வர மாதிரி பாண்ட பாட்டு தப்பு தானே?
நான் என்ன பட்டு பண்ண கரெக்டா பாண்டேன்.
என்ன பாட்டு பாண்டு வரும்போது என்ன பாட்டு?
சேத்து போட்டுக்கோ, சேனல் போட்டுக்கோ, தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம், சுறாங்கண்ணி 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 கம்மாள் கண்ணாப்பா மல்லு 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 உன் வாயிலையும் வாயப்பூ வாயப்பூ வாயப்பூ.
தூரம். அது ஏன் நித்தி சொல்ற?
ஏங்க வாயப்பூ
என் வாயிலன்னா வாழைப்பூ.
வாழைப்பூ.
ஏன் எனக்கு சமைச்சு சாப்பிட தெரியாதா?
ஏன் நீ சமைச்சு சாப்பிட்டியா? பாட்டு எழுதணும். நான் எப்படி
கேமரா கரெக்டாக்குதா? ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு.
அவனுக்கு தெரியாதா?
ரஜினி ஒரு டீ ஒன்று கொடுமா. ஏய் பாப்கார்ன் எத்தாந்துக்கிறியா? பண்ணு வேற எத்தாந்துக்கிறியா?
ஏ அடியா அடியா பத்தல அடி பத்தல அடி.
ஏண்டா அத்தல அடியாவா?
ஏன் அடிங்க அடி. ஏன் அடிங்க பத்தல இல்ல அடி அடி அடி. ஏன் இருக்கிற அடியா? ஏன் அட்ரா? ஏன் ஜவுளியா அட்ரா? ஏய் மத்த அட்ரா இல்ல. ஏய் அட்ரா. ஏய் அடி ஒரு அடி. ஏய் அடி மத்த. ஏய் அம்மா அட்ரா. அட்ரா டேய் அட்ரா அட்ரா. ஏய் அட்ரா. அம்மா வர அட்ரா. அட்ரா டேய் அட்ரா.
டேய் டேய்
ஏய் அட்ரா. அட்ரா மத்த அட்ரா. ஏய் அட்ரா அட்ரா. டேய் அட்ரா டேய் அட்ரா அட்ரா. அடி ஏய் நிக்காத. ஏய் ஏய் மத்த எனக்கு கோவம் வருதுன்னா அடிச்சிரு. கோவம் வரதுன்னா அடிச்சிரு. அடி.
கோவம் வரலையாப்பா?
ஏய் அட்ரா கோவம் வரும்போது.
ஏய் டேய்
வரதுக்கு முன்ன அடிச்சிரு. டேய் அட்ரா டேய் அட்ரா.
ஐயோ டேய்
டேய் அடிச்சிரு. ஏய் மூச்சு வாங்குறா முடியலடா. ஏய் மூச்சு வாங்குறா. ஏய் மூச்சு வாங்குறா. அடிச்சிரு அடிச்சிருறான்ட்டான். ஏய் அட்ரா.
அச்சா
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா டேய். ஏய் அட்ரா. ஏய் அட்ரா டேய். எங்க போனாலும் விட மாட்டேன்.
அடிமாண்டா. டேய் அடிமாண்டா.
ஏய் அட்ரா எனக்கு தெரியாதா?
டேய் வேணாடா.
டேய் போடு போடு போடு.
ரொம்ப போச்சு, பைத்தியமே ஆயிட்டடப்பா.
ஐயோ
முடியல டேய். அடிச்சிரு.
வா சத்தியமா இனிமேல் அடிக்க மாட்டேன்.
ஏய்
அடிச்சு தப்புடா.
எனக்கு பத்தல, இன்னும் ஒன்னும் அடி அடி ஒரு அடி அம்மால என் காலில் வைலண்ணா.
உங்கால
ஏ இனிமே எந்த பப்புனா சார் வந்தாலும் எந்த கதையிலையும் நீ அடிக்கூடாது.
அடிக்கூடாது.
இல்ல அடிச்சிரு. ஏய் அடிச்சிரு.
டேய் இருடா. டேய் அடிச்சு தப்புடா, விட்டுடா.
இப்ப அடிச்சிரு, சாட்டி தட்டுது. எனக்கு கோவம் வரது முன்ன அடிச்சிரு. அடிச்சிரு. மூச்சு வாங்குறானா நான் செத்துருவேன் நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
சாத்தா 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 சாத்து.
ஏய் என்னால முடியலடா, அடிச்சிரு நடு.
நீ செத்தா கூட பரவாயில்லடா. டேய் யாரு?
ஏய் நீ கொலகாட்சியில் உள்ள போடுவ, இனிமே ஊர் சோறு துண்ண முடியாது. ஜெயில களி தான் துணுங்கணும். சொல்லிட்டான் என்ன அடிச்சிரு.
சரி இருடா.
ஊரு சோறு வேணுமா ஜெயில களி வேணுமா? அச்சா ஊரு சோறா களி சோறா? பத்தல அடி
ஐயோ ஏய் இருடா. ஏண்டா ஐயா இருடா.
அடி போறியா? அடி போறியா? என் காலில் வேலாம், என் காலில்.
உங்க இல்லையா?
ஏய் இல்ல அடிச்சிரு. என்ன என்ன
ஐயோ இருடா. வா, அடிச்சு தப்பு தானே வா.
இனிமே யாரு எந்த காவலால் வெளியே வந்தாலும் அடிக்கக்கூடாது.
அடிக்கூடாது.
பயம் இந்த நேரம் யாரு உனக்கு தான், எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
யாருக்கு? எனக்கு. ஏய் நான் யாரு எப்பேற்பட்டவன்?
என்ன ஏய் நீ யாரா அடி போற அடியா அடியா. ஏய் நீ பேச விட்டு அடியா அடி போற அடியா. அடிக்கல அதாவது நான் என்ன பட்ட பண்ண கரெக்டா பண்ணேன்.
வர மாதிரி பாண்ட பாட்டு தப்பு தானே? என்ன பாட்டு பாண்டு வரும்போது என்ன பாட்டு?
சேத்து பட்டுக்கோ சேனல் பட்டுக்கோ தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் சொல்றாங்க நீ சொல்றாங்க நீ சொல்றாங்க நீ மாலு கண்ணாப்பா மல்லு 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 உன் வாயிலையும் வாயப்பூ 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 ஏகா வாயப்பூ
சொல்றா. அது ஏன் நித்தி சொல்ற? என் வாயிலன்னா வாழைப்பூ.
வாழைப்பூ.
ஏன் எனக்கு சமைச்சு சாப்பிட தெரியாதா?
ஏன் நீ சமைச்சு சாப்பிட்டியா? பாட்டு எழுதணும். நான் எப்படி வேணாலும் பாடுவேன். அடி போராட்டா.
ஐயோ ஐயோ விட்டுறா விட்டுறா. ஏய்
பூவரசா, நீ நல்லா பாடுப்பா.
யார் பாடுன்றா? நான் பாட அவன் பாடுறான்.
ஏய் பாடு பாடு, நல்லா பாடு பாடினாரு.
அவர் எப்படி என்ன பாடுன்றாரு? சரி அவர் சொன்னதுக்காக நீ அடி போறியா? மத்த அடி அடி.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். சும்மா கையில வச்சுவாங்க.
பயம் வேத நாயகன்னா பயம்.
ஏய் வேத நாயகனா?
அடி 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 அடி.
அச்சாயம் மென்டல் ஆயிடுறானா, என்ன பண்றது?
சும்மா அடிச்சுன்னுக்குறான். நானும் பார்க்கறேன். இவங்க அண்ணா அப்படிதான் அண்ணா அவன் பாட்டு கட்டடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறான். நான் பூச்சி நான் கடையில காட்டு ஊத்து வாங்குற பொருளா இதெல்லாம்
அடிப்பதற்காக பிறந்தவர்கள் நாங்கள், அடி வாங்குவதற்காக பிறந்தவர்கள் நீங்கள், வேலைக்கார நாய்கள்.
அதுக்குன்னா அப்படின்னு நினைக்காத. ஏய் இருட்டுன்னு வந்தா பகலுன்னு வரும், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். மொத்த நீ சக்திக்கு அங்க சம்பந்தம் போட்டாலும் நீ சேமாத்தா அன்னைக்கு மாட்டினா கும்பிடுவேன். தெரிஞ்சுக்கோ, அன்னைக்கு நினைச்சுக்கோ முதல்ல.
நீ எப்படி வரியா?
ஏய் அடி போடு அடியா
அடிக்கலாம். சரி, நீ மட்டும் அவன் எங்கடா போனா?
வர்றான் பாரு.
போடா.
சோக்காக்கிடுங்கோ, கட்டிக்கு தந்தா சந்தோஷம் தாங்கோ.
கிழக்கு வந்தா சொக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டிக்கிட்டு சந்தோஷம்
விடிய காத்தாலே
பல கூட விளக்கலே உன்னோட நினைப்பிலே வந்துட்டா பாட்டாப்பு
ஏடா
விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கணே என்னோட நினைப்பிலே. விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கணே.
உன்னோட நினைப்பிலே வந்துட்டா பாட்டாப்புல சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான். கேமரா இந்த பக்கம் திருப்பா. கரெக்டா இருக்குதா? ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு.
அவனுக்கு தெரியாதா?
ரஜினி ஒரு டீ ஒன்று கொடுமா. ஏய் பாப்கார்ன் எத்தாண்டுக்கிறியா? பண்ணு வேற எத்தாண்டுக்கிறியா?
அது என்ன சாதட்டியாடா?
ஆடா பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவைடா. நான் மணி தட்டு ஒரு தட்டு போறாங்களே.
அம்மா தாலி இறக்க நல்லவங்களாம் சாகுறாடா. பாய்வான் பாய் அம்மா ஒன்றும் பார்க்க மாட்டானே.
வாங்கி போட்டு தேடிக்கலாம் வாடா வாடா ஏ வாடா ஏ வாடா ஏ ரமேஷே வாடா வாடா.
தொட்டில போட்டு கொளுத்திரு. வரம்பியா போடா, வரம்பியா போடா, ஏ வரம்பியா போடா, வரம்பியா போடா.
மொத்த அருகுதல வயிற்றுக்கு சோத்துனா பீ துண்ணுடா.
சீ ஓர்தா
நீங்க சோத்துனா பரோட்டா மாவு போய் புத்தி பயமாண்டா மயிறு முடுங்க.
யார் மயிரா?
ஏய் இன்னொரு வாட்டி ஆச்சுன்னா உங்க அம்மா தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
யார் மயிரா? ஏய் சீ போய் போட்டு நடிக்கணும்னு சொல்லு.
கடவுளை மூஞ்சி வச்சு யார் யாரெல்லாம் எழுதிக்கிறாரு.
ஏமாத்திடா.
ஆனா உனக்கு எழுதிக்கிறாரு பாரு, மொத்த கேள்வி சூத்தாட்டம்.
அடே போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
வா அவங்க அப்படித்தான் அடிப்பாங்க அடிப்பாங்க உன்னை.
என்ன அடிப்பாங்க? ஆ அடிச்சுங்கடா. என்னப்பா வெடிக்கார வெளியே நின்னுங்கடா, அடிச்சுங்கடா.
ஏன் படிக்கல படிக்கல
ஆஹா ஆ வழி இருக்கு வேற டிபார்ட்மெண்ட்.
சூடு இல்ல.
ஆஹா ஒண்ணும் கிடையாதாங்க. அம்மா இப்பதாண்டா நோவுது. எப்பா இப்பதாண்டா நோவுது.
ஏப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா எங்க போற? துட்டுடா துட்டு வா. துட்டா துட்டு.
அப்பா என்ன 20 மேட்ச் நடந்துக்குது இல்ல போஸ்ட் கம்மா
சாமி சாமி சாமி. Clean bowled, clean bowled.
போடு பாய் என் கூடவா? ஏய் ஏய் வாடா வந்துரு வாடா வந்து வைக்கிறவா. அப்பா நான் யாரு எப்பேர்
என்ன யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிரிக்குடா. ஒரு நேரம் எப்படி தெரியாது போச்சாப்பா. ஏகப்பட்டது வாங்கிட்டேன்.
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிரிக்கு, அவங்க அப்பா புளிக்க.
அவங்க அப்பா அம்மா பேர் தெரிவிக்கணுமா?
வேறா ஓடு
மாய மோகினி. என்ன
என்னத்துக்கு சிரிப்ப? வந்தனா கம்முன்னு பேசணும். என்னத்துக்கு சிரிச்சு கிடப்ப? ஏய் சிரிக்காதியா, அசிங்கமா இருக்குது.
ஏன்
வாய் மணி மாதிரி சதிக்குது. ஏன் இந்த மாதிரி காட்டு சிரிச்சிருப்பா. அட்ரா அடிச்சு கீடா இருக்கிற டவுச்சரிக்கு.
என்னாச்சா?
அதேதான் அதேதான்.
இது ரத்னபுரி கோட்டையிலே எங்களுக்கு ஈடு இல்லாமல் நான் எத்தனா பூரி இல்லப்பா, 50 காசு பூரி.
ஏய் எட்டனா எட்டனா பூரி 50 காசு.
ரத்னாபுரி கோட்டை,
ஓ ரத்னாபுரி கோட்டை கோட்டை
கோட்டை கோட்டை கோட்டை கோட்டை ஆளக்கூடிய நானும் எனது அண்ணாவ வாதாபி இளையாவி என்று சொல்லிக்கிறேன்.
கோட்டை. ஆமா,
இருவரும் சீர சிறப்பாக செய்கிறார். எங்களுக்கு ஈடு யாரும் இருக்கக்கூடாது.
யாரு கிடையாது. ஆமா,
இருந்த போதிலும் நமக்கு காணவில்லை, எங்கு சென்றாலும் செய்யவில்லை.
கொஞ்சம் ஷாப்பிங்.
இருந்த போதிலும் எனக்கு முழுவாக என்ன ஒரு கருத்தமதம் ஏடா
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி. அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வாம்பளுக்குங்க. நேர்மைக்கு பாடு போடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவாம்பளுக்கு. ஐயா ஐயா குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
ஏன் அப்படி சொல்ற?
கேட்கறவங்க கேட்கலாம் ஏழாம் சார்.
ஆமாண்டா, நான் சோலாப்பூர் ஜமக்கால விட்டுறேன்.
நீ என்னத்துக்கு?
நீ சொன்னதுக்கு ஊங்கொட்டேன்.
இவர் பட்டுன்னு அடிச்சுடுவோம் நான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
சரி விடு.
ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கினது 10,000 திருப்பி கொடுத்துட்டு கம்மியாச்சு இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
நான் லூசாவ லூசாவ கொடுத்த பணத்தை எப்படியா திருப்பி கேட்பானா?
லூசு மாதிரி தான் கேட்கறான். லூசு மாதிரி தான் லூசு மாதிரி கேட்கறான்.
ஏண்டா டேய்,
வாங்கின துட்டு கொடுத்த பிறகு திருப்பி கேட்கறாங்க.
வாங்குற பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஐயா குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டுங்க, அதுவும் வட்டிக்கு தான் தருவேன்னாரு.
சரி, சைலன்ஸ்.
அண்ணா அண்ணா அமைதியா இருங்கண்ணா. அண்ணா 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 அமைதியா இருங்கண்ணா. என்னண்ணா மனுஷன் நாய் மாரி கத்துறாப்புல இருந்தாலும்.
யார் நாயா? நான் நாயா? நாயா?
கம்முனு.
நாயா?
நீ பேசிட்டு நான் உதவி வாங்கி கிடக்க தகுது.
ஏய், வாங்குற பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க குடும்ப செலவு கேட்டுங்க ஒரு 10,000 வட்டிக்கு தான் தருவாரு.
சரி, எவ்வளோ?
கம்மி வட்டி 110 ரூபாய்.
நூத்துக்கு அவன் நல்லா இருப்பானா இல்ல பாதியில போய் மாட்டி சாவானா?
10 ரூபாய். அவனா தாமல் தட்டில் வச்சுக்கிட்டு வந்து வாங்கிக்க வாங்கிக்கணா.
இல்ல போய் சைலன்ஸ்.
நம்ம அடிச்சு தானே கேட்கறான். நம்ம அடிச்சு தானே கேட்கறான்.
ஆமா, அதனால 100 ரூபாய், 1000 ரூபாய்.
அவனு போய் குறை சொல்லக்கூடாதுங்க. 110 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஆச்சு. 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஆச்சு. பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
என்னண்டு
ஐயா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க. நீ அசல மெதுவா கூட கொடு, ஆனா எனக்கு தேவை வட்டி கரெக்டா வந்துடணும்.
கரெக்டா வந்துடணும் அப்படின்னு சொன்னாருங்க.
சொன்னாரு.
நான் சொல்வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
தவறாம
வாரத்துக்கு 1000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்துட்டா கம்மியாச்சு இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
ஏ கம்யூனிட்டிய என்ன கேட்க மாட்டானா?
யாரு
நீ வார வாரம் கொடுத்ததானே வட்டிடா, அசல் கொடுக்கணும்ல.
என்னது? நான் கம்யூனிட்டிய உங்ககிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ண மாதிரியா?
ஆமா, ஏண்டா என்ன
எங்கன்னா கணக்கு தெரியுமா தெரியாத உனக்கு? ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்னாச்சு?
10,000 ரூபாய்.
அவங்ககிட்ட வாங்க எவ்வளோ வாங்கின துட்டு கொடுத்துட்டேன் ஏன் கேக்குறான்?
10,000. சரி, உன் பேச்சு பிரமா வரேன். வாரம் 1000 ரூபாய் 10,000 ரூபாய் திருப்பி கொடுத்துறேன்.
ஆமா,
அசலை திருப்பி கொடுத்தாலும் கணக்கில் வச்சுக்கலாம். வட்டி கொடுக்கல, வட்டியை கொடுப்பேன்.
இந்த வார வாரம் கொடுத்தல என்ன?
சாமி கோவப்படாத, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, வீட்டுக்கு வேற மாத்திரை போடுற, ராத்திரி 10 மணி ஆனா நீயே எடுத்து ஊசி போட்டுக்கிற, எயிட்ஸுக்கு தான் என்ன தெரியல உனக்கு.
யாருக்கா? நானு ஏய் சரி அதானே வா.
பணம் கொடுத்துரு அவரு வாங்குனது நானு, நமக்குள்ளேயா தகராறு. நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
10,000 கொடுத்துட்டா சரியா போச்சு.
வயிற்று 2 20,000. ஆமா, இந்த வாரம் 2000 தரேன்.
வட்டி எப்ப கொடுப்பேன்? இருக்கிற பைத்தியம் பாக்குறேன். இப்படி சொன்னா யாரா கொடுப்பாங்க உனக்கு கடை?
கணக்கே தெரியல, உங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி நான்.
ஆமாட்டி நிகர் இல்லாமல் வாழ்கிறோம்.
சொல்லுங்க. அங்க முடிச்சுட்டு இங்க அடிப்பான் போல இருக்கு. நீ பேச பேச உன்னை பார்த்துட்டு என்ன அடிக்கிறேன், நான் கம்முன்னு இருந்தேன்.
பேச வேணாம் சொல்லு. சொல்ற அவங்க ஊரு அவங்க ஊரு அவங்க நீ பேசக்கூடாது.
அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க, நீ கம்மிரா? அவங்க பேசுறாங்க.
நாளைக்கு பேச சொல்லு. நாளைக்கு நான் பேச
நாளைக்கு பேசிக்கலாம். சொல்லிட்டுடா பாய், சொல்லிட்டுடா.
கேட்கிறேன்.
ஏய் ஐயா, தம்பி வருகிறா, தம்பி வருகிறா.
தம்பி என்னடாவை சூரா,
அண்ணா
தம்பி என்னடாவை சூரா,
அண்ணா
பூ துவைத்துக்கு கொம்பு எடுத்தாந்துக்கிறான்.
குரல் ஒரு மாற்றமாக தெரிகிறது.
தொண்டை கட்டிக்குது அண்ணா.
அப்படியா?
ஆமா
தம்பி என்னடாவை சூரா, ஆறு
அந்த
அண்ணா உன் பாதமே
வாழ்க வாழ்க வாழ்க
அண்ணா அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே,
ஆடி சட்டியை காணுமே, பூ சட்டியை காணுமே, பையன் சட்டியை காணுமே. அவர் தான் மன்னர். அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே.
டேய் அண்ணா உந்தன் பாதமே.
அண்ணா வந்தார் பாதவே.
ஒரு அண்டா காண கொண்டா காண ஓட வைக்கிற பத்தி ஒண்ணு
ஐயோ, சிரிச்சிங்க அடக்குறாங்க அம்மா.
டேய் தம்பி
அண்ணா
வாடா தம்பி வல்லவசாலி, வாடா தம்பி வல்லவசாலி.
நல்லா இருக்கிறாடா? பாச்சு ஒரு மாதிரியா வாழ வாடியா ஆற சொன்னா
எனக்கு ஆரஞ்சு தான் வேணும்.
ஏய், என்ன பண்ணிக்கிற?
என்னடா அது?
போயிட்டு மறோங்க எங்களுக்கு.
என்னடா மரம்?
யாரு?
யாரா?
அண்ணன் தம்பி நாங்கள் இருவரும்.
ஆ,
நீங்க ரெண்டு பேரா?
நாங்க ரெண்டு பேரும் யாருகள்?
யாரு?
போதுராஜா போதுராஜா. அப்புறம்
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, நாங்க ரெண்டு பேரும் கொழுத்து உறவு முறை, நாங்க ரெண்டு பேரும் மாமன் மச்சான்.
நாங்க ரெண்டு பேரும் பார்த்து எப்படிடா? எப்படி? ஆமா மச்சான்.
ஆமாங்க, என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஆ நீ சொல்லிட்டியா? நீ சொல்லிட்டு வெக்கமா இல்லை உனக்கு?
அடிக்காத கால்றா பாய்ங்க.
ஏய் யாரா உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
என்னங்க?
அவன் மண்ணு வச்சுக்கிறது அசிங்கமா தெரியல?
அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன். என்ன இவனை கேட்டு போறவனா?
அசிங்கமா இல்லை உனக்கு? ஏய், என்ன சொல்றவன்?
ஆமாங்க.
ஏய், யார் யார்?
ஏ, என் முன்னாடி தான் வச்சுக்கிறோம்.
ஏய், எப்படி என்ன வச்சு?
என்ன விளக்கத்தான் உட்காந்து.
ஐயா தப்பா நினைக்காதீங்க.
ஏன்?
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தை கண்ணு கட்டுமா வச்சுட்டேன்.
சரி, கிடைக்கல இந்த கம்யூனிட்டி.
எங்க எங்க மாப்பிள்ளை தானே மாப்பிள்ளை கிடைக்கலங்க. கட்சியில இந்த கண்ணு எடுத்தா கண்ணில் பட்டான், ஆள் பார்த்தா இங்க பேசிக்கிறானே. ஏன்னா பொண்ணு கொடுக்கணும் கூட ஒரு 4 பேரை விசாரிக்கணும் ஐயா.
கண்டிப்பா.
ஊர்ல இருக்கிற பெரியவங்களை ஒரு 4 பேர் கேட்டேன், பையன் எப்படி அப்படின்னா தங்கமான பையன்பா, யாருக்கிட்டையும் எந்த பேச்சுக்கும் போக மாட்டான், சேப்பட்டு காட்டுவா மரமே கத்தின்னு கிடப்பான்.
சைலண்ட்.
சைலண்ட் சவுண்டு கம்மியா வைப்பா, இல்ல ஆஃப் பண்ணிருப்பா.
இப்படி அப்ப பாக்ஸ் பிக்காதீங்க சவுண்ட்.
முதல்ல மைக் ஆஃப் பண்ணுற, அப்புறமா போடலாம்.
ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா, விட்டுருப்பா.
அந்த பக்கம் திருப்பி ஒருத்தர் இந்த பக்கம் திருப்பி.
ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணுறேண்ணா. எல்லாம் டென்ஸு.
அதனால நம்பி என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துங்க.
போது போது, அப்படியே திரும்பா, எப்படி திரும்ப ராஜா?
நம்பி தங்கச்சி கொடுத்தேன்.
கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து தண்ணி சாப்பிட்டு வந்து என் தங்கச்சி போட்டு போட்டு அடிக்கிறானா.
உன் தங்கச்சி பாதுகாப்பா.
அதனால கூட்டு வந்து வீட்டுல நானே வச்சுக்கிறேன், பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.
அப்படி விளக்கமா சொல்றா போத்தல
சவுண்ட் குறைச்சிக்கோ.
ஏய்,
அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு.
இன்னும் ஆஃப் பண்ணி விட்ருண்ணா.
சவுண்டு கம்மி பண்ணிக்கப்பா.
ஆஃப் பண்ணி விட்ரு. அங்கே எல்லாம் அங்கே இருக்கிறது எல்லாம் இடம் கூட.
ஓகே, நீ பேசுங்க.
ஏய், பாதுகாப்பா வச்சிருக்கிறேன்.
அதனால பாதுகாப்பா நானே வச்சுக்கிறேன். ஆமாங்க.
அப்படி சொல்றா. ஏண்டா இது கொழுத்து முறையா?
ஓ ஆமாங்க.
சரி போகட்டவரே அண்ணா.
சரி.
தம்பி,
அடுத்த அடுத்த காரணம் என்ன?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன
நாம் இருவரும் ஒன்றாக பிறந்து அன்று முதல் இன்று வரை பிரம்மனை நோக்கி கடமையாக தவம் செய்தோம்.
பிறந்து உண்மை
ஆமாங்க.
பிரம்மன் மனமைந்து பிரம்மாஸ்திரம் கொடுத்தான். அன்று என்ன உரைத்தான்?
ஏய்
7 6 12 வயதிலே பிரம்மாஸ்திரத்தை பெற்ற நீங்கள் 7 8 16 வயதிலே சென்று சிவனை வேண்டி தவம் செய்து சாகாவரம் பெற வேண்டும் என்று சொன்னார்.
பெற்ற நீங்கள் உண்மைதான்.
அதன் பிரகாரம் நாம் எங்கு செல்ல வேண்டும்?
இப்போதே கைலாய் செல்ல வேண்டாம்.
கைலாயம் புறப்படு.
ஈசனை காண வேண்டாம். புறப்படு.